ஸோ மாதுளம்பழமும் இதுவும் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபுட் டயட்டோடு சேர்த்து நம்ம கொடுக்கக்கூடிய கொஞ்சம் மெடிசன்ஸும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க, கண்டிப்பாக சரியாயிரும். கேப்சியூல்ஸில் நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ரெண்டு மாத்திரை மட்டும். ஸோ அன்மேரிட் பர்சன்ஸ்க்கு எல்லாமே இது மட்டுமே கொஞ்சம் போதுமானது. இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கட்டிகள் எப்பயுமே நம்மளுக்கு டாக்ஸின்ஸ்னுடைய அக்யூமுலேஷன்ஸ் மட்டும்தான் கட்டிகளாக மாற ஆரம்பிக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் கேரட் வந்து ஏதாவது நீங்கள் ஜூஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கோங்க. ஒரு நாள் கேரட், ஒரு நாள் பீட்ரூட் ஆல்டர்னேட்டாக ஒரு கப் மட்டும், டம்ளர் மட்டும் நீங்கள் எடுத்து குடிச்சிட்டே வாங்க. கம்ப்ளீட்டாக அது குடிச்சிட்டு வாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து மாதுளம்பழம் அந்த மாதிரி டெய்லி ஒரு ரெண்டு மாதுளம்பழம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்றணும். ஸோ மாதுளம்பழமும் இதுவும் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபுட் டயட்டோடு சேர்த்து நம்ம கொடுக்கக்கூடிய கொஞ்சம் மெடிசன்ஸும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க, கண்டிப்பாக சரியாயிரும். கலர்ச்சிக்காய் வந்து உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அந்த கலர்ச்சிக்காய் மட்டும் நாட்டு மருந்து கடைகளில் வந்து வாங்கிக்கோங்க. கலர்ச்சிக்காய் வந்து ஒரு மாதிரி கிரே கலரில் ஒரு மாதிரி இருக்கும் அந்த காய் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா. அதை வந்து கொஞ்சம் உரலை வச்சு இடிச்சிங்க அப்படின்னா அது ரெண்டாக அந்த ஓடு உடஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளே வந்து பருப்பு மட்டும் கிடைக்கும். அந்த பருப்பு வந்து ஒரு மாதிரி சாண்டல் கலரில் இருக்கும். அந்த பருப்பை மட்டும் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவு கலர்ச்சிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பருப்பும் வந்து நல்லா நிறுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ் இல்லாட்டி தேர்ட்டி கிராம்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அளவு எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக அதை வந்து நல்லா உரலில் போட்டு நல்லா ஃபைனாக நல்லா ஒன்றா ரெண்டாக நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மிக்சியில் போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபைன் பவுடராக நம்மளுக்கு பொடி ஆயிரும். இதோடு சேர்த்து ஒரு இப்போ தேர்ட்டி கிராம்ஸ் நம்மளுக்கு கிடச்சிது அப்படின்னா அதில் ஒரு ஃபைவ் கிராம் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஃபார்ட்டி கிராம்ஸ் கிடச்சிது அப்படின்னா கொஞ்சம் எயிட் கிராம்ஸ் அளவு நம்ம மிளகு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்து அது நல்லா மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கசப்பாக இருந்தது அப்படின்னா கேப்சியூல்ஸில் நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ரெண்டு மாத்திரை மட்டும் காலையில் ஒருக்க நைட் ஒருக்க சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வாங்க. ஒன் கிராம் அளவு இல்லாட்டி டூ கிராம்ஸ் அளவு எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து periods வந்து சிக்ஸ் மந்த்ஸாக நம்மளுக்கு வரவே இல்லை, இல்லை செவன் மந்த்ஸாக வரல, ஒன் இயராக வரல அப்படிங்கிறவங்க எல்லாமே வந்து ரெண்டு கேப்சூல்ஸ் வந்து எடுத்துகிட்டே வரலாம். பிசிஓடி இருக்கவங்க இது ரெண்டு எடுத்துகிட்டே வரலாம். One month two months delay ஆகுது, த்ரீ மந்த்ஸ் டிலே ஆகுது அப்படின்னா டெய்லி ஒரு ஒரு கேப்சூல்ஸ் மட்டும் போதும். சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வாங்க. தொடர்ச்சியாக த்ரீ மந்த்ஸ் எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக அடுத்தடுத்த பீரியட் சைக்கிள்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அன்மேரிட் பர்சன்ஸ்க்கு எல்லாமே இது மட்டுமே கொஞ்சம் போதுமானது. இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக நம்ம கொடுக்குற மருந்துகள்லேயே அந்த கட்டிகள் எல்லாமே நல்லா கரைய ஆரம்பிக்கும். கட்டிகள் எப்பயுமே நம்மளுக்கு டாக்ஸின்ஸ்னுடைய அக்யூமுலேஷன்ஸ் மட்டும்தான் கட்டிகளாக மாற ஆரம்பிக்குது. தேவையில்லாத கொழுப்புகள், அதே மாதிரி தேவையில்லாத தசைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து உள்ளே சேர்ந்து சேர்ந்து நம்மளுக்கு வளர்ந்து தான் நம்மளுக்கு கட்டிகளாக உருவாக்குது. சூடுனால கூட கட்டிகள் வரும். அது எல்லாமே கண்டிப்பாக நம்ம வந்து கரைச்சி வெளியே எடுத்துடலாம். அதுக்குரிய நல்ல மருந்துகள் எல்லாமே எங்கள் மருத்துவமனையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கட்டிகள் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம், நார்மல் பண்ணிக்கலாம். பிரெஸ்ட்டில் உள்ள கட்டியே வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு யூட்ரஸில், கர்ப்பப்பையில் அந்த மாதிரி இருக்க கட்டிகள் எல்லாமே கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மருந்துகள் எடுத்து நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கு, கட்டிகள் எல்லாமே குறைஞ்சிரும். அதனால கன்ஃபார்மாக சொல்கிறேன், அறுவை சிகிச்சைகள்லாம் எதுக்கும் தேவை கிடையாது.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு மா கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், முப்பது வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும், periods டைம்லையும் ஒவ்வொரு periods டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவில், ஏழு ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியா மோஷன் போகாம வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேன்ல வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் டப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருந்தாங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து ஃபியூஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி periods டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கு, மோஷன் போகிறப்பையும் வலி இல்லாமல் இருக்கு, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க நார்மலாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. இப்போ அவங்க ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் periods மூலம் மூணு மாசத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம periods வந்துருச்சு.
ம்.
ஓகே, இது இப்போ மோஷன் போறது டைட்டா இருக்குது, இர்ரெகுலரா மோஷன் போறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
அப்புறம் periods அப்போ வலி வலி இருக்கிறதும் இந்த தடவை periods அப்போ பெயின் இல்லை.
ஃபஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது, அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
அது மருந்து எடுக்காதப்போ அந்த ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மற்ற மூணு நாளைக்கு சுத்தமாக பெயின் இல்லை. சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.